நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
கவர்னர் மூலம் போட்டி அரசாங்கம் நடத்த காங்கிரஸ் முயல்கிறது என ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சொன்னார் அன்றைய குஜராத் முதல்வர் மோடி. இன்றைக்கு பிரதமராக இருந்து கொண்டு பாஜக அல்லாத மாநிலங்களில் கவர்னர் மூலம் போட்டி அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத் மாநில ஆளுநராக கமலா பெனிவால் நியமிக்கப்பட்டதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையில் அன்றைய குஜராத் முதல்வராக இருந்த மோடிக்கு குடைச்சலை கொடுத்து கொண்டிருந்தார். ஆளுநர் கமலா பெனிவாலுக்கும் முதல்வர் மோடிக்கும் இடையே அடிக்கடி உரசல்கள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு லோக் ஆயுக்தா சட்டப்படி லோக் ஆயுக்தாவை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் குஜராத் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் ஆளுநரிடம் உள்ளது. அதன்படி ஓய்வு பெற்ற நீதிபதி ஆர் ஏ மேத்தாவை ரெண்டாயிரத்தி பதினொன்னில் குஜராத்தின் லோக் ஆயுக்தாவுக்கு நியமித்து ஆளுநர் கமலா பெனிவால் ஒப்புதல் அளித்தார். மாநில அரசிடம் ஆலோசிக்கவில்லை என்று எதிர்ப்பு தெரிவித்தார் அன்றைய குஜராத் முதல்வர் மோடி. அதற்கு பழிவாங்கும் வகையில் லோக் ஆயுக்தாவை தேர்ந்தெடுப்பதில் கவர்னர் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதியின் பங்கை நீக்கி முதல்வர் தலைமையிலான தேர்வு குழுவுக்கு நியமனம் செய்வதற்கான அனைத்து அதிகாரங்களையும் வழங்க வழி செய்யும் புதிய சட்டத்தை குஜராத் சட்டசபையில் நிறைவேற்றினார். அந்த சட்ட மசோதா ஆளுநர் கமலா பெனிவாலுக்கு அனுப்பப்பட்டது. அதனை நிராகரித்து புதிய சட்டப்படி லோக் ஆயுக்தா கூண்டில் அடைக்கப்பட்ட கிளி போல இருக்கும் என்று ஏழு பக்க குறிப்புகளுடன் சட்டசபைக்கே திருப்பி அனுப்பினார் ஆளுநர் கமலா பெனிவால். ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அகமதாபாத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய குஜராத் முதல்வர் மோடி, குஜராத் அரசுக்கு எதிராக கவர்னர் கமலா பெனிவால் செயல்பட்டு வருகிறார். சட்டசபையில் நிறைவேற்றிய மூன்று மசோதாக்களை அவர் திருப்பி அனுப்பிவிட்டார். கவர்னரை இங்கிருந்து மாற்ற வேண்டும். கவர்னர் அலுவலகம் மூலம் குஜராத்தில் போட்டி அரசாங்கத்தை நடத்த காங்கிரஸ் முயல்கிறது. ஒரு மாநிலத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு ஆட்சிகள் நடத்த முடியுமா என கேள்வி எழுப்பினார் மோடி. மோடி பேசியதோடு சும்மா இருக்கவில்லை. மாநில உரிமையை நிலைநாட்ட அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு கடிதம் வேறு அனுப்பினார். மாநில அரசாங்கத்தை ஆலோசிக்காமல் லோக் ஆயுக்தாவை நியமிக்க ஆளுநருக்கு உரிமை இல்லை. கூட்டாட்சி கொள்கைகளை மீறும் கவர்னரை திரும்ப அழைக்க வேண்டும். மேத்தாவின் நியமனம் அரசியலமைப்பின் நூற்றி அறுபத்தி மூணாவது பிரிவை மீறுகிறது. ஒரு மாநிலத்தில் ஆளுநர் அமைச்சரவையின் ஆலோசனையின்படியே செயல்பட வேண்டும் என்று கடிதத்தில் மோடி குறிப்பிட்டிருந்தார். மோடி பிரதமரான பிறகு ஆளுநர்களை கட்டுப்படுத்தினாரா? இல்லை. பாஜகவை எதிர்க்கும் மாநில அரசுகளை ஆளுநர்கள் மூலம் இடையூறு செய்ய ஆரம்பித்தார். தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி என மாநிலங்களில் ஆளும் அரசுகளை அந்தந்த மாநில ஆளுநர்கள் குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கமலா பெனிவால் இடத்தில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி இருக்கிறார். குஜராத் முதல்வராக மோடி நடத்திய போராட்டங்களை மு க ஸ்டாலின் அரசு நடத்தி கொண்டிருக்கிறது.